பரந்தூரில் விமான நிலையம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நியூஸ் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா kanjipuram த்தில் மேல்படவூரில் Vijay அவர்கள், tvk கட்சியை சேர்ந்த Vijay அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருக்காரு. அதில் மத்திய அரசையும் மாநில அரசையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிலையம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா தப்பில்லை, ஆனால் அது வர்றதுக்கு வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறதான் இதில் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த திட்டத்துக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா 32,704 கோடி ரூபா இதுக்காக திட்டச்செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒதுக்கப்பட்ட நில அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 5368 ஏக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது ஒதுக்குனது பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்தது பிரச்சனை இல்லை. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா 47% வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலமாக இருக்குது. விவசாய நிலத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருந்தோட நிலமை கேள்விக்குறியாக போகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வெள்ளம் அதிகமாயிருச்சு, வெப்பநிலை அதிகமாயிருச்சு, எல்லாமே அதிகமாயிருச்சு. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 47% வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்தை தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 26% நீர்நிலைகள் வந்து அதில் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ 26% நீர்நிலைகள்னால் குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு அதில் வந்து ஏர்போர்ட் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். ஸோ இதெல்லாமே வந்து தகவலாக இருக்குது. நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா காக்கணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தில் இறங்கி இது வரைக்கும் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி tvk கட்சியை சேர்ந்த Vijay அவர்கள் வந்து மக்களுக்காக இன்றைக்கி நின்று பேசியிருக்காரு. அவர் வந்து நிபந்தனை ஒன்று விதிச்சிருக்காரு. நீங்கள் வந்து அந்த இடத்த மறுபரிசீலனை பண்ணுங்கள், நீங்கள் இப்போ பார்த்த இடத்த மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியல. அரசு தான் இதுக்கு மேலே முன் வந்து இதை மறுபரிசீலனை செஞ்சு மக்களுக்கு ஒரு நல்வழியை காட்டணும். ஸோ இன்றைக்கி வந்து அவர் வந்து Vijay அவர்கள் வந்து களத்தில் இறங்கி முதல் டைமாக மக்களுக்காக பேசியிருக்காரு. இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் எம்ஆர் வேணு சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.